இந்த இது வந்து ஏற்கனவே காவிரியோட இணைப்புல வரும்போது நான் படித்தேன். அது படிக்கும்போது எனக்கு தோணுனது வந்து ஸ்ரீநேசனோட மற்ற கவிதைகள்ல இருக்கக்கூடிய இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. அவர் தொடர்ந்து எளிமை, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எளிமையை நோக்கி போயிருக்காரு. அதே அவர் வந்து முன்னுரையில கூட அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் அது வந்து நம்பகத்தன்மைக்கு, என்னோட நம்பகத்தன்மைக்கு உரியதுன்னு அவர் வந்து இது பண்ணிட்டு அக்னாலஜ் பண்ணிட்டு நமக்கு கொடுக்குறாரு. எனக்கு இங்கே பேசும்போது, இவங்கெல்லாம் பேசும்போது எனக்கு என்ன சந்தோஷம்னா, எப்போ ஒரு மீட்டிங்க்கு நான் ஒரு வாசகனாகவும் பார்வையாளனும் போகும்பொழுது நம்ம சென்ஸ் பண்ண அந்த போய்ட்ரி வந்து அவங்களும் கேட்ச் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்கும் நமக்கு பிடிச்ச கவிதை தான் அடுத்தவங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் எங்கெங்கெல்லாம் வந்து இன்ட் மார்க் போட்டு எது இம்பார்ட்டன்ட் போயம்ஸ்ன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கணும், அதை வந்து விக்னேஸ்வரனும் பாலாயாவும் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த கவிதை தொகுப்புல வந்து நான் பார்க்குற விஷயம் வந்து ஒரு கவிஞன் எந்த ஒரு போய்ட்ரியில ரன் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்ங்கிறது வந்து அந்த தருணம் தான். அதாவது எல்லாரும் எல்லாத்தையும் பார்ப்பாங்க, ஆனால் ஆஸ் அ போயட்டா வந்து அவங்க அவங்களோட தன்னுடைய அழகியல்ல இருந்து பார்க்கக்கூடிய விஷயம் வந்து எதுவா இருக்கு, அந்த தருணம், அவங்க எதை தருணம் அவங்க வந்து அதை நோட் பண்றாங்க, அப்புறம் அவங்க அசை போடுற விஷயம் எதுவாக இருக்குது, அப்புறம் அதை எப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இதுல நிறைய மாற்றங்கள். அவர் நேசனோட கவிதைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்னா, ஆஸ் அ ரைட்டரா மட்டும் இல்லை, ஒரு ரீடரா வந்து எனக்கு ரொம்ப ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும். அது என்னன்னா, நான் படித்த நிறைய மாஸ்டர்ஸ், நிறைய மாடர்ன் லிட்ரேச்சர்ஸ் எல்லாம் எனக்கு ஸ்டார்டிங்ல அறிமுகமான எல்லாருமே கூட என்னோட நிலம் சார்ந்த ஆட்கள் கிடையாது. அப்ப என்னன்னா, என்னுடைய நிலம் வந்து முக்கியமா வந்து கவிதைக்கோ அல்லது இலக்கியத்துக்கு உரியதா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். முதல் முதலா நேசன் வந்து எங்க ஊர் பக்கத்துல அப்படின்னு கேட்டபோது எனக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷமா இருந்தது. அதை என்னால நம்பவே முடியல. அது ஏன் நம்ப முடியலன்னா, அது நிஜமாவே நம்ம ஊரை பத்தி ஒருத்தர் கவிதை எழுத முடியுமா அப்படின்னு. அதே மாதிரி நான் வசிக்கிற அந்த ஏரிக்கரையை தான் அவரும் பகிர்ந்துகிட்டு இருக்காரு, அதை தான் அவர் வந்து கவிதையா மாத்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து ஒரு பட்டிங் போயிட்டா வந்து எனக்கு ஒரு ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான தருணங்கள் அதெல்லாம். இப்போ அந்த கவிதை தொகுப்பை நான் திரும்ப படிக்கும்போது எனக்கு அதெல்லாம் வருது. நேசன் கவிதைகள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது வந்து அவர் நினைவுகளை வந்து மீட்கிற இடம். குறிப்பா இந்த இதுலயும் வந்து அவர் வந்து திரும்ப அசைப்போட்டு பார்க்கிறார். அவர் இப்ப வந்து தன்னுடைய வயதுல இருந்து பின்னோக்கி கொஞ்சம் பார்த்து சில விஷயங்களை வந்து அவர் அவதானம் பண்ணி கொடுக்குற விஷயங்கள் வந்து எனக்கு இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான இதாப்படுகிறது. குறிப்பா வந்து நாகு கவிதையை வந்து பாலாயா சொன்னாரு. வெளிப்படையா சொன்னோம்னா நாகுன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல, எங்க கொஷின் மார்க் தான் போட்டு வச்சிருந்தேன். எனக்கு சில நேரத்தில் அப்போதைக்கு கொஷின் மார்க் போட்டு நான் அதை பத்தி உடனே கத்துக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். அது திரும்ப ஒரு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல அவர் வந்து எடுத்துக்கூடிய நாஸ்டாலஜிங்கிறது வந்து எருமையை வந்து காணாம போகிற அந்த இதை வந்து அவர் வந்து இது பண்றார். இது ரொம்ப முக்கியமான இடம். ஒரு கவிதையில வந்து எந்தெந்த விஷயங்கள் உள்ள வரணும், எந்தெந்த விஷயங்கள் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம இடத்துல வந்து இருக்கக்கூடிய வந்து நம்மளையும் மீறி இந்த ஒரு மாடர்ன் வேர்ல்டுல வந்து பல விஷயங்கள் வந்து நம்மளை விட்டு விலகி போயிட்டே இருக்கு. அந்த விலகி போயிட்டு இருக்கிற விஷயத்த வந்து ஒருத்தர் பின்னோக்கி தன் நினைவிலிருந்து அதை மீட்கிறார். அது வந்து இப்ப அங்க கிடையாது. அவர் வந்து தன்னோட நினைவிலிருந்து தான் அதை மீட்கிறார். எருமை அந்த மாதிரியான விஷயமா அவர் பார்க்கிறார். அந்த விளையாட்டுங்கிற கவிதையில வந்து ஒரு சிறுவனை அவர் பார்க்குற விஷயங்கிறது வந்து கிட்டத்தட்ட அவரை தான் அங்க இடத்துல பாத்துக்கிறார். அதுல அதுக்குதான் அவருக்கு வந்து வருத்தமா இருக்கு. அந்த பையனுக்கு இருக்க வாய்ப்பு கிடையாது, இருக்குமா நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அவருக்கு அந்த வருத்தம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவர் மீட்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை படிக்கும்போது ஓகே நம்மளும் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டோமோ. ஏன்னா நான் இருக்கிற வேர்ல்டுங்கிறது வந்து ஒரு மாடர்ன் ஏஐ வேர்ல்டு தான். இப்போ என்னோட ஃபீலிங்ஸும் என்னோட நாஸ்டாலஜியும் அல்லது நான் புரிஞ்சுக்கிற லைஃபுங்கிறதும் நேசன் புரிஞ்சுக்கிற லைஃபுங்கிறது வேற வேற. ஏன்னா நேசன் மாதிரியான எழுதக்கூடிய போயம்ஸ் நான் எழுதுவேன்னு நான் எனக்கு சொல்ல முடியாது. ஆனா நேசனோட கவிதைகளை என்னை இணைக்கிற விஷயம் இருக்குல்ல, எனக்கு அட்ராக்ட் பண்ற விஷயம் இருக்குல்ல, அது வந்து அவரோட நாஸ்டாலஜில இருந்தும் அவரு மீட்க நினைவிலிருந்து மீட்கக்கூடிய அல்லது நினைவிலிருந்து மீட்டு கவிதையோட அழகியெல்லாம் ஆவணப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த மாதிரியான கவிதைகள் வருது. நிறைய கவிதைகள் வந்து அவங்க எல்லாம் கோட் பண்ணாங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சின்ன ஆசை இருக்கும், எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த புக்கை நான் முதல்ல படிச்சிருப்பேன், அந்த கூட்ட எனக்கு பிடிச்ச கவிதைகள் சொல்றாங்களா அப்படிங்கிறது மூலியமா நான் ஒழுங்கா படிச்சிருக்கேனாங்கிறது நான் வந்து இது பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி நிறைய கவிதைகள் இவங்கெல்லாம் கோட் பண்ணி பார்த்தாங்க. ஆனா ஒரு கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. ஆனா நிறைய பேர் கோட் பண்ணல. ஏன்னா மொத்தமே 36 தான் இருக்கு, எல்லாரும் கோட் பண்ணாங்க. நான் ஒரு கவிதையாச்சும் கோட் பண்ணேன். எனக்கு வந்து அந்த லாங்குவேஜோட இவரும் சசூர் பத்தி அமைப்பியல் பத்தி எல்லாம் முருகன் சொன்னாரு. அதுல எனக்கு அந்த லாங்குவேஜ் மேல இருக்கக்கூடிய கிரேஸ்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு இது. அது எனக்கு இப்போ கிட்டத்தட்ட லாங்குவேஜுங்கிறது ஒரு வே ஆஃப் திங்கிங் அப்படி இருந்தாலும் கூட அது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பொருள் மாதிரி சில நேரங்களில் விளையாடுறதுக்கோ அதை கற்பனை பண்ணிக்கிறதுக்கோ எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அந்த மராட்டிய மொழி தேசத்தில்ங்கிற கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. ஆமா, மகாராஷ்டிரத்தில் நம்மூர் சாலையோரங்களில் போலவே இளநீரும் கரும்புச்சாறும் அணிவகுத்தன. வாங்க முனையில்தான் தென்னைக்கும் கரும்புக்கும் நம்மூர் பெயரில்லை நினைவு வந்தது. சைகையில் பெற்று பருகிய போது ருசி நம்மூர் ருசியே எனினும் பருகி கொண்டிருப்பது அவர்கள் மொழியின் பெயர்களைத்தான் என்பது விசித்திரமாக இருந்தது. இந்த விசித்திரம் வந்து எனக்கு ரொம்ப நேரமா அது வந்து என்ன சொல்றது இருந்துட்டே இருந்தது. அந்த விசித்திரம் எனக்கும் இருந்துட்டே இருந்தது. அதை திங்க் பண்ணி பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த ஏஸ்தட்டிக்ங்கிறது இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு கவிதையில வந்து இந்த பாறை பறக்கிறது அந்த மாதிரி அது நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். ஆனாலும் கூட அது எந்த இடத்துல வந்து அவர் அதை பார்க்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பாறை, அது கிருஷ்ணகிரி பாறைகள்னு நினைக்கிறேன் பெரும்பாலும் இல்லைங்களா.
ஆமா, இதுல என்னன்னா காலையில எழும்போது அவருக்கு ஒரு தருணம் ஸ்பார்க் கிடைக்குது, ஈவினிங் ஒரு ஸ்பார்க் கிடைக்குது. அங்க இருக்கக்கூடிய அந்த நேச்சரை வந்து அவர் வந்து கவிதைக்குள்ள கொண்டுட்டு வராரு.
முதல் கவிதை பேச்சு
பேச்சுன்னு ஒரு, ஆமா,
பேசிட்டு
பேசிட்டே இருக்கிறது. எனக்கு ஒரு இடங்கள்ல மட்டும் உடன்பாடு இல்லை, அது மனைவி வரக்கூடிய விஷயங்கள் வந்து மட்டும் எனக்கு உடன்பாடு இல்லாம இருந்தது. இல்ல அது அது அப்படி
அந்த இது உணர்வு
அப்படி இல்லை அது. ஆனா
லைஃப் ஏதாவது வெற்றிலான ஒரு லைஃப் கொண்டு வருது.
ஒரு நான் இப்போ அவரோட அந்த வயதுல மூத்தவர். இந்த கவிதை வந்து நிஜமாவே அந்த வயசுல இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து வரும் தோணும்.
ஒரு முடிச்சிடுறேன் நான்.
பிணைத்து வைத்திருந்த இளமை எங்களிடம் விடைபெற்றிருந்தது, குடியேறிய முதுமையின் விருந்தினர் தாங்கள் அப்படின்னு அந்த கவிதை வந்து சிறப்பான கவிதை.
இல்ல இல்ல அது நான் சொல்லி முடிச்சிடுறேன். இல்லைன்னா அந்த கவிதை எந்த இடத்துல வந்து முழுமையடையுது, அது சீனியர்ஸனோட கவிதையா எந்த இடத்துல முடியுதுன்னா திரை. ஏன்னா இதுக்கு மட்டும்தான் எனக்கு ரொம்ப முக்கியமான கவிதையா இருந்தது. ஏன்னா மற்ற இடங்கள்ல அவர் வந்து சொல்ற விஷயத்துக்கும் இந்த இடத்துல விஷயத்துக்கும் ரொம்ப முக்கியமான தருணம் அது. ஏன்னா ஒரு ஒரு லைஃப்ல வந்து எல்லாமே ஒரு சேம் விஷயம் கிடையாது. அவர் இதை ரொம்ப அழகா இந்த போயம் எனக்கு, இந்த போயம் நாகு ரொம்ப திரை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கவிதை. எனக்கு எப்பவுமே எனக்கு கண்டிப்பா நான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். எனக்கு வயசான போது இந்த கண்டிப்பா சுட்டி காட்டுவேன்னு நினைக்கிறேன். ஆனா அப்ப கொலுசு இருக்காது, அதனாலதான் நான் எழுத முடியாதுங்கிற. பிணைத்து வைத்திருந்த இளமை எங்களிடம் விடை பெற்றிருந்தது. குடியேறிய முதுமையின் விருந்தினர் நாங்கள். எனக்கு வெளியிலிருந்து உறக்கமில்லாமல் எனது மனையால் புரண்டு கொண்டிருந்தாள். அங்கிருந்து சினுங்கும் ஒரு காலம் எங்கள் அன்பை பெருக்கிக் கொண்டிருந்த கொலுசொலி இப்போது அவளது உபாதைகளை முணுமுணுத்து கிடக்க இரவுகள் மிக நீண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப அட்டகாசமான கவிதை. ஏன்னா இது திரும்பவும் அந்த பழையதையும் இதையும் வந்து அவர் இது பண்ணும்போது ஒரே கொலுசு வந்து எப்படி வந்து அதோட இதை வந்து மாற்றுது அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி போயம். எனக்கு அந்த ஒரு போயமே எனக்கு ரொம்ப நேரம் ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த போயம். ஸோ நான் இது பேசுறதுக்காக வரல, அதனால இவ்வளோ நன்றி. என்னோட பேர் றாம்சந்தோஷ், சண்முக விமல்குமார், ரெண்டு பேர்லையும் எழுதிட்டு வரேன். கவிதை, சிறுகதை மாதிரி வடிவங்களோட இல்லாமல் தெலுங்குலேருந்து கன்னடாலேருந்து தொடர்ந்து மொழிபெயர்த்துட்டு வரேன். அவை
கவிதைகள் அப்படின்னு சொல்லி ராமுக்கு வந்து மேபி இந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு அந்த ஒரு எதிர்ப்பு ஒரு விமர்சனமா கூட இருக்கலாம். அது வந்து தப்பு கிடையாது.
இல்லை, எளிமைங்கிறது அப்சர்வேஷன் பேஸ்ல தான் சொல்றேன், விமர்சனமெல்லாம் இல்லை.
ஓகே, இல்ல அப்படி தப்பா சொல்ல. ஏன்னா அவரோட அந்த இப்ப இருக்கிற அந்த அவரோட ஏஜுக்கு அந்த இது தெரியும். ஆனா நீங்க மொத்தமாவே இப்போ நம்ம ஒருத்தரோட ஒரு ஒரு எழுத்தாளரை நம்ம மொத்தமா பார்க்கும்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. அவனோட ஓல் மொத்தமா நீங்க அப்படி பார்க்கும்போது தான் அந்த எழுத்தாளரோட நீங்க ஒரு இதுவே நீங்க உணர முடியும். அப்போ நீங்க இப்ப இருக்கிற இடத்துல வந்து நீங்க அதை மட்டும் வச்சு நீங்க அப்சர்வ் பண்ணவே கூடாது. நீங்க தஸ்தாவஸ்கியா 100 வருஷம் கழிச்சு தான் நம்ம எல்லாருமே அப்சர்வ் பண்ணி கொண்டாடுறோம். இன்னைக்கு ஒரு 200 வருஷம் கழிச்சு தான் நம்ம டால்ஸ்டாய் நம்ம பேச முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இப்போ இருக்கிற ஏற்கனவே நான் ஒரு மீட்டிங் கூட சொன்னேன், ஒரு விமர்சனம் தொடர்ச்சி ராம் கூட அதை முன்வைப்பார். என்னன்னா இணைய இதழ்கள் வந்து தொடர்ச்சியா பெருசா இம்பாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லி. நம்ம எல்லாமே நம்ம நவீன இலக்கியத்துல என்ன பிரச்சனைனா நம்ம எல்லாத்தையும் உடனடியா நம்ம ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டே இருக்கோம். ஆனா இலக்கியம் அப்படி செயல்படாத தொடர்ச்சியா தான் இருக்கு. ஒரு 50 வருஷமா சிறிதழ் மரபுக்கு அப்புறம் தான் நம்ம அது மேல விமர்சனங்களோ நல்ல விஷயங்களோ இல்லை இது தொடர்ந்து இது ஏங்களோ நம்ம ஒரு விமர்சனம் முன்வைக்கிறோம். அது மாதிரி ஒரு எழுத்தாளமையோட ஒரு மொத்தமா ஒரு டிராவலை வந்து நம்ம கணிக்கும் போதுதான் அதை வந்து இந்த எளிமையோட அந்த அழகு நமக்கு புரியப்படும்னு சொல்றாங்க.
அதே மாதிரி எளிமைங்கிறது மொழியிலையா பாடுபொருளாங்கிற ஒரு உரையாடலும் இருக்கு. இன்னொரு நாள் இந்த கதையெல்லாம் பற்றி
இல்ல, ஒரு பெரிய விஷயத்த வந்து அவர் ஸ்பார்க் பண்ற இடம் வந்து ரொம்ப சின்னதுலேயே அவரால் பண்ண முடியுது. அதை தான் எல்லாமே சொல்றேன். அதை முன்னாடி அவர் வந்து இது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். இதை ஒரு சின்ன விஷயத்திலே அவர் சொல்றாரு. இந்த அரிது இல்லைங்கிற கவிதையில பேசக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது இப்ப ப்ரெசென்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு மாடர்ன் வேர்ல்டுல வந்து இது ரொம்ப பெரிய பிலாசபி இது. அதாவது ஒரு சின்ன கவிதையில அவரால் சொல்ல முடியுது. அதுதான் கவிதையோட இம்பாக்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அதெல்லாம் சொல்றதுக்கு. கவிதை அந்த இடத்துலதான் நிறைய லாங்குவேஜ்ல அது ரன் ஆகுற விஷயம் இருக்கும்.
வார்த்தைகள் சரியாக பொருந்தி போயிருக்கு. அந்த இடத்துக்கு வந்து அது கரெக்டா ஒரு பிளாட்ல வந்து உட்காருதுன்னு சொல்லுவாங்க. அது சரியா உட்கார்ந்து அந்த திரையை பத்தி நீங்க சொன்னீங்க. அந்த கவிதையை வந்து சொல்றேன், இப்பதான் கேட்கிறேன். உண்மையை சொல்ல போனா நேசனை வந்து நான் படிச்சதே இல்லை. நான் சின்ன அந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி படிக்கட்டுல உட்காந்து அங்க கவிதை வாசிச்ச காலத்துல கேட்டது. அதுக்கப்புறம் பார்த்தது நீ தான் படிக்கிறேன். அந்த அந்த இம்பாக்ட் என்பது அது வேறு. இதை நான் தொடர்ச்சியா வாசிக்கிறவன் தான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி எனக்கு நேசனோட எழுத்துக்கள் வந்து பரிச்சயம் இல்லாம போயிடுச்சு. நம்ம kulasekaran ஓட கதைகளும் அப்படித்தான். ஒரு காலத்துல ஒன்னாக பயணித்தோம். பட் ஆனால் திசை மாறி போயிடுச்சு. நம்ம எழுதுறதுல படிக்கிறோம், அதோட நிறுத்திக்கிறோம். ஆனா இந்த கவிதை வந்து இப்ப நேசன் யாருன்னே தெரியாத ஒருத்தர் படிச்சா கூட இது அவருக்கு வந்து அந்த அனுபவத்தை கொடுக்கும். இங்க இருக்கிற எல்லாருக்கும் நேசன் யாருன்னு தெரியும். அவருடைய வாழ்நிலை, சூழல், அவர் என்ன வேலை செய்யறாரு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது தெரியாத ஒருத்தர் கூட இந்த திரை கவிதையை படிச்சு அந்த கவிதையை படிக்கும் பொழுது அவருடைய அனுபவம் வந்து அவர் நிச்சயமா கிடைக்கும். அதுதான் சொல்லுவாங்க.
ஏற்புரை.